ேஷஷ நமக முருகாசரணம் சனி பகவானும் ஆஞ்சநேயரும் ராம அவதாரம் முடிந்து கிருஷ்ண அவதாரம் நடக்கும் துவாபர யுகம் சஞ்சீவி மலையை கொண்டு வந்து அமரர் குளம் காத்த சுரஞ்சீவி ஆஞ்சநேயர் ஸ்ரீ ராமபிரானின் திருநாமத்தை ஜபித்தவாறு வாழ்ந்து வந்தார் வாயுக்குமாரனான ஆஞ்சநேயர் சிவபெருமானின் அம்சம் ஆவார் சூரியகுமாரனான சனியோ சிவபெருமானிடம் சனீஸ்வரன் என்ற ஈஸ்வர பட்டத்தை பெற்றவர் ஆஞ்சநேயர் மார்கழி திங்கள் மதிநிறந்த நன்னால் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர் ஜோதிட சாஸ்திரப்படி தனூர் ராசியில் சூரியனும் சந்திரனும் சந்திக்கின்ற சுப வேளையில் ஆஞ்சநேயர் அவதாரம் பண்ணினார் ஆஞ்சநேயர் மூல நட்சத்திரத்தில் பிறந்த பிறந்தவராதலால் சனி பகவான் ஏழரை ஆண்டுகாலம் அவரை பிடிக்க வேண்டும் என்பது சாஸ்திரம் அதற்கான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார் சனி பகவான் ஆஞ்சநேயர் எதை பற்றியும் கவலைப்படாமல் ராமநாமத்தை ஜபித்தும் ஸ்ரீராமரை மலர் கொண்டு ஆராதிப்பதுமாக இருந்து வந்தார் ஆஞ்சநேயர் பூப்பறிக்க மலர்வனம் புறப்படும்போது அவரை பிடிக்கலாம் என்று சனி பகவான் காத்து சனி பகவானின் எண்ணத்தை முன்னதாகவே தெரிந்து வைத்திருந்த அனுமன் சனி பகவானின் பிடியிலிருந்து தப்புவதற்கு உகந்த மார்க்கத்தை தெரிந்து வைத்திருந்தார் ஆஞ்சநேயர் திருமாளிகையின் மணிக்கதவை சற்று திறந்து தமது வலது காலை மட்டும் கொஞ்சம் வெளியே நீட்டினார் அவ்வளவுதான் ஆஞ்சநேயரை பிடிக்க வெளியே நின்று கொண்டிருந்த சனி பகவான் இதுதான் சமயம் என்று ஆஞ்சநேயர் வாளை கெட்டியாக பிடித்துக்கொண்டார் கொண்டார் சனி பகவானின் செயலை புரிந்து கொண்ட ஆஞ்சநேயர் முகமலர சுவாமி என்னை விட்டுவிடுங்கள் என்றார் அதற்கு சனி பகவான் ஆஞ்சநேயா அது எப்படி முடியும் ஏழரை ஆண்டு காலம் உன்னை நான் பிடித்து ஆட்டி படைக்க வேண்டும் என்பது அல்லவா என்று கேட்டார் என் ராம ஜெபத்துக்கும் பூஜைக்கும் உங்களால் ஊர் வரலாமா ஈஸ்வர பட்டம் பெற்ற தேவேஸ்வரர் ஈஸ்வர சுரூபமான இந்த எளியவனை விட்டு விலகுதல் தான் உசிதமானது உத்தமமானது என்றார் ஆஞ்சநேயர் இல்லை ஆஞ்சினேயா அது என்னால் முடியாது நான் அந்த ஈஸ்வரனையே பிடித்துள்ளேன் பூவுலகில் வாசம் என்று வந்துவிட்டால் கிரகங்களுக்கு கட்டுப்பட்டுதான் ஆக வேண்டும் இது ஜோதி ஜோதிடத்தின் தீர்ப்பு எதை பற்றியும் எனக்கு கவலை இல்லை எனக்கு என் ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுதான் முக்கியம் இதில் எவ்வித மாற்றமும் இல்லை தங்கள் பிடியிலிருந்து எப்படி தப்புவது என்பது எனக்கு தெரியும் ஆஞ்சநேயர் ஆணித்தரமாக கூறினார் இவ்வாறு சரீ பகவானிடம் தமது முடிவை திடமாக சொன்ன ஆஞ்சநேயர் ஆனந்தம் தாங்காமல் வாளை சுழற்றி சுழற்றி துள்ளி குதித்து ராமநாம சங்கீதனத்தை பாடிக்கொண்டு ஆழத் தொடங்கினார் ஆஞ்சநேயரின் வாளை பிடித்து கொண்டிருந்த சனி பகவான் வாளை பிடிக்கவும் முடியாமல் விடவும் முடியாமல் தத்தளித்து கொண்டிருந்தார் வாளின் நுனியில் அமர்ந்திருந்த சனி பகவான் மிகுந்த வேதனையை அனுபவித்துக் கொண்டிருந்தார் அவர் ஆஞ்சநேயரிடம் வாயுகுமாரா நீ எப்போது உனது பஜனையை நிறுத்தப் போகிறாய் என்று கேட்டார் ஸ்ரீ ராமநாம சந்தி சங்கீதரத்தை நிறுத்துவதா நன்றாக கேட்கிறீர்களே ஒரு கேள்வி சிரித்துக்கொண்டே கொண்டே சொன்னார் ஆஞ்சநேயர் துள்ளி குதிக்கிறாயே அதை எப்போது நிறுத்துவாய் என்று கேட்டேன் என்று கேட்டார் நீர் எம்மை எத்தனை ஆண்டுகள் பிடிக்காத உத்தேசம் ஏழரை ஆண்டுகள் அப்படியானால் நானும் ஏழரை ஆண்டு காலம் குதித்து கொண்டிருப்பேன் ஆஞ்சநேயரின் முடிவு சனி பகவானுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது சனி பகவான் தமக்குள் ஒரு முடிவுக்கு வந்தார் இவரை விட்டுவிடுவோம் ஏழரை ஆண்டுதான் பிடிப்பேன் என்ற அச்சத்தில் ஆஞ்சநேயர் இருக்கிறார் இந்த பய உணர்வே நான் ஏழரை ஆண்டு காலம் அவரை பிடித்ததுக்கு சமம் என்று எண்ணியவராய் ஆஞ்சநேயர் வாளை விட்டு கீழே இறங்கினார் சனி பகவான் ஆஞ்சநேயர் வாளை உள்ளே இழுத்துக்கொண்டு உள்ளிருந்தபடியே சித்ருத கர்மா உனக்கெனது வந்தனங்கள் என் ராமர் உன் ஈஸ்வரனை பூஜித்தவர் நானோ அந்த ஈசனின் சொரூபம் நீயோ அந்த ஈசனால் சனி பகவான் என்ற பட்டத்தை பெற்றவன் அது மட்டுமல்ல உன் தந்தையான சூரிய பகவான் என் குருதேவர் இப்படி நாம் இருவருமே அந்த ஈஸ்வரனின் அன்புக்கு பாத்திரமானவர்கள் என்பதனை நீ உணர்வாய் என்றார் ஆஞ்சநேயர் வெளியே வந்து சனி பகவானை வணங்கினார் சனி பகவானும் ஆஞ்சநேயரை வணங்கி ஆஞ்சநேயா உன்னால் உன் பக்தர்களுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி ஒரு அற்புத திருவிளையாடலை அந்த ஈசனே நடத்தினார் போலும் என்றார் சித்ருத சித்ரகர்மா எம்மை தீப்போர்களை நீ எந்த வகையிலும் துன்படுத்தலாகாது அவர்களுக்கு நல்ல மேன்மைகளையும் சந்தோஷத்தையும் அளிக்க வேண்டும் அப்படியே அகட்டும் ஆஞ்சநேயா என்றார் சனி பகவான் எல்லா சிவன் கோயில்களிலும் சனி பகவான் சன்னதி எதிரில் ஆஞ்சநேயர் சன்னதியை காணலாம் ஆஞ்சநேயரை வணங்கிவிட்டால் சனி பகவான் மகிழ்ச்சி அடைவார் தம்மால் அவருக்கு எவ்வித கஷ்டமும் நேராமல் அருள் புரிவார் ஸ்ரீராம ஜெயம் ஓம் ஆஞ்சநேயாய நம நன்றி